பிரச்சனைக்குள்ளே தான் தீர்வு இருக்குது. பரிசுத்த தோழமை ஜீவித உறவுகளே, அதாவது இது வாதாம் மரத்தினுடைய ஒரு விதை. இந்த விதைக்குள்ளே தான் ஒரு பெரிய ஒரு மரம், அதாவது கரு ஃபஸ்ட்டு, அதற்கப்புறம் மரம், அது அடங்கியிருக்குன்னு சொன்னால் நம்ப முடியுமான்னு கேட்டால் நம்ப முடியாது தான். ஆனால் அது உண்மை. அதுபோல தான் பிரச்சனைகளுக்குள்ளே தான் தீர்வு இருக்குது பரிசுத்த தோழமை ஜீவிதங்களே. ஆனால் பிரச்சனை வரும்போது ஏன் பயப்படுகிறோம்? அந்த பயம் ஏன் நமக்கு ஏற்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பிரச்சனையையும் பயத்தையும் ரெண்டாக பிரித்து நம்ம யோசிக்கணும். நான் சொல்லுவது உலக அறிவை வைத்தல்ல, தேவனுடைய ஞானத்தை வைத்தே நான் இதை பேசுகிறேன். ஆம், ஒரு நிகழ்வை, வேத வசனத்தில் ஒரு நிகழ்வை நம்ம முன் வச்சு பேசலாம், அதை உணரலாம், ஆராயலாம். மோசேயின் மூலமாக இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லோரும் எகிப்திலிருந்து, ஓகேவா, தேவன் தான் அவங்கள விடுதலை பண்ணி கொண்டு போகிறாரு. இப்போ இஸ்ரவேல் ஜனங்கள், மோசே, இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லோருமே செங்கடலுக்கிட்ட அவங்க மாட்டிக்கிட்டாங்க. இப்போ இஸ்ரவேல் ஜனங்களுக்கு செங்கடல் அப்படிங்கிறது ஒரு பிரச்சனையாக இருக்குது. ஓகே, அந்த இடத்துல இஸ்ரவேல் ஜனங்களும் மோசேயும் எப்படி இருந்தாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். மோசே செங்கடலை கண்டு பயப்படலை. ஓகே, இஸ்ரவேல் ஜனங்கள் அங்கு பயந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு முன்னாடி செங்கடல், பின்னாடி பார்த்தீங்கன்னா பார்வோனுடைய படைகள். பார்வோனுடைய படைகள் வரவும் இவங்களுக்கு பயம் ஏற்படுது. ஆனால் மோசே வந்து பயப்படலை. ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா செங்கடல் பிரச்சனை, செங்கடலுங்கிறது பிரச்சனை, பார்வோனுடைய படைகள் அது உங்களுக்கு பின்னாடி வந்ததுனால இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பயம் ஏற்படுது. ஓகே, இப்போ இந்த இடத்துல மோசே ஏன் பிரச்சனையை பார்த்தோன்னா பயப்படலை அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, மோசேக்கு நல்லா தெரியும், தேவன் எங்களை கானான் தேசம் கூட்டிகிட்டு போவார், அவர் தான் இந்த வழியாக செங்கடல் நிறைந்ததான, செங்கடல் உள்ளதான இந்த வழியாக நடத்தி வர்றாருன்னு மோசேக்கு நல்லா தெரியும். அப்போனா தேவன் நடத்தி வந்தால் அது முள்ளாக இருந்தாலும் மேடாக இருந்தாலும் அவர் பார்த்து நடத்தி வருவார், அவர் பார்த்து கொள்வார், அவர் யுத்தம் செய்வார் அப்படிங்கிறதான அவருக்குள்ள விசுவாசம் இருந்தது, நம்பிக்கை இருந்ததுங்க. அதனால் மோசே இங்கே பயப்படலை. ஓகே பிரியமானவர்களே, இன்னொன்று நல்லா யோசித்து பார்த்தோம்னா, செங்கடலுக்குள்ளாக தான் இஸ்ரவேல் ஜனங்களுடைய தீர்வையே வச்சிருக்கிறார். அந்த பிரச்சனைக்கான தீர்வையே வச்சிருக்கிறார் தேவன். ஓகேவா? ஓகே, இப்போ மோசேக்கு ஏன் பயம் வரலை, பிரச்சனையை பார்த்தோன்னா ஏன் பயம் வரல அப்படிங்கிறத பார்த்தோம்.
இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஏன் பயம் வந்துச்சு அப்படிங்கிறத பார்த்தோம்னா, இஸ்ரவேல் ஜனங்கள் மோசேயை போல விசுவாசிக்கலை. என்னமோ நாங்கள் எகிப்துலேருந்து விடுதலையாகி வந்துட்டோம், அவ்வளோதான், இனிமேல் நாங்கள் எங்கள் போக்கில் இருப்போம் அப்படிங்கிறத நினச்சிருப்பாங்க கண்டிப்பாக. அதாவது மோசேக்கு தேவனுடைய நோக்கமும் திட்டமும் வழிநடத்துகிற முறைகளும் புரிந்திருந்தது. அதாவது தேவனை அறிகிற அறிவு இருந்தது. ஆனால் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அது இல்லை. இஸ்ரவேல் ஜனங்களை அங்கு பயப்பட வைத்தது என்னன்னா, பார்வோனுடைய படைகள் மட்டுமல்ல, பார்வோனுடைய படைகளை பார்த்தவுடன் அவங்களுடைய அடிமைத்தன வாழ்க்கை அவங்களை பயப்பட செய்கிறது. ஓகேங்க, இதில் பிரச்சனைனா என்ன, பயம்னா என்னன்னு தெரிஞ்சிருச்சு. இப்போ பிரச்சனையோடு நாம் என்ன பண்ணுறோம்னா, அடிமைத்தனமான வாழ்க்கையை அந்த பிரச்சனையிலிருந்து விடுதலை பண்ணுறதுக்கு நம்மளுடைய அடிமைத்தனமான வாழ்க்கையை மறுபடியும் கொண்டு வர நினைக்கிறோம். அந்த அடிமைத்தனமான வாழ்க்கையில் நம்ம பயன்படுத்தின சிந்தனை இருக்கு இல்லையா, பாடுகளை பார்த்தவுடன் விலகிச் செல்வது, தப்பித்து கொள்வது, அந்த பாடுகளை விட்டு கடந்து போவதான பழைய மனித வாழ்க்கை இருக்கு இல்லையா, அந்த வாழ்க்கையினுடைய அறிவின்படியே நம்ம யோசிக்கிறது. ஓகேவா? அதனால் என்னாச்சுன்னா இவங்களுக்குள்ள பயம் வந்தது. செங்கடலுங்கிறது இவங்களுக்கு ஒரு புது பிரச்சனை. இந்த பிரச்சனையிலேருந்து தப்பிக்கிறதுக்கு இவங்க பழைய அடிமைத்தன வாழ்க்கையினுடைய அறிவை பயன்படுத்துகிறாங்க. ஆனால் மோசே அப்படி இல்லை. தேவனுடைய அறிவை, தேவனுடைய ஞானத்தை உன்னிப்பாய் கவனித்து தேவனுடைய சித்தத்தை அறிந்து, தேவன் எல்லாவற்றையும் செய்ய வல்லவர், அது மட்டுமல்லாமல் தேவன் நம்மளை தப்பிச்சு கொண்டு போவார் அப்படிங்கிறதான அந்த விசுவாசம் இருந்தது. ஆனால் மோசேக்கு இது தெரியாது, தேவன் வந்து செங்கடலை பிரிப்பார் அப்பெல்லாம் தெரியாது. ஆனால் தேவன் என்னை நடத்தி கொண்டு வந்தார், அதே போல் எல்லா ஜனங்களையும் கரெக்டாக அவர் கொண்டு போகணுங்கிற இடத்துக்கு கரெக்டாக கொண்டு போவார் அப்படிங்கிறது அவருக்கு நல்ல ஒரு மனசில் இருந்தது, விசுவாசம் இருந்ததுங்க. ஆனால் இவங்களுக்கு இல்லை, அதனால் பயப்பட்டாங்க பிரியமானவர்களே. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல தேவையில்லாமல் இஸ்ரவேல் ஜனங்களை பயமுறுத்த வைக்கலை. தேவன் வந்து எப்படின்னா இஸ்ரவேல் ஜனங்களை பயமுறுத்தணுங்கிற எண்ணம்னா இல்லை. இங்கு தேவனுடைய நோக்கம் என்னென்னா, இவர்களை செங்கடலை விட்டு கடக்க வைக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பார்வோனுடைய ரதங்களை எங்கேயோ இதோட செங்கடலோட அழிச்சிடணும் அப்படிங்கிறது என்னுடைய சித்தம்ங்க. ஓகே, அதுபோல் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நாம் இன்றைக்கி பிரச்சனைகளை கண்டு பயப்பட்டுட்டு இருந்தோம்னா அதுக்கு காரணம் யாருன்னா நமக்குள்ளே இருக்கிற பழைய மனுஷன்தான். பிரச்சனைகளை கண்டு நாம் இன்னும் பயப்பட்டுட்டு இருந்தோம்னா தேவன் பிரச்சனை வழியாக நடத்துகிறார் அப்படின்னா அந்த பிரச்சனைக்கான தீர்வை நம்ம கொடுக்கணும்னு நினைக்கிறோம். நம்மளுடைய சுய விருப்பத்தின் மூலமாய், சுய அறிவின் மூலமாய் அந்த தீர்வை காணணும்னு நினைக்கிறோம். அதாவது இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பிரச்சனைகளை கண்ட உடனே எப்படி ஜெபம் பண்ணுறோம்னா, ஆண்டவரே இந்த பிரச்சனை என்னை விட்டு நீங்கி போயிடணும், இந்த பிரச்சனை என்னை விட்டு ஓடி போயிடணும், எனக்கு இந்த மாதிரிலாம் பிரச்சனையை கொடுக்காதீங்கன்னு சொல்லி ஜெபம் பண்ணுறோம். என்னைக்காவது ஒரு நாள் ஆண்டவரே எனக்கு இந்த பிரச்சனையை சகித்து கொள்கிற அளவுக்கு புது சிருஷ்டியினுடைய வல்லமையை பயன்படுத்த எனக்கு ஒரு கிருபை கொடுங்கப்பா, இந்த பிரச்சனைகளை நான் உம்முடைய பலத்தோட நான் தீர்வு காணணும்பா, உம்முடைய சித்தம் அறிஞ்சு நான் செயல்படணும்பா, என்னைக்காவது நாள் சொல்லியிருக்கிறோமா? உண்மையான போர் வீரன் போராட்ட காலத்தில் நிற்கும்போது தன்னுடைய உயிரையும் துச்சமாக எண்ணி என்னென்னா பின்னோக்கி போக மாட்டார். அவர் என்ன பண்ணுவார்னா போராட செய்வாங்க. ஓகேவா? புற முதுகிட்டு ஓடாமல் தன்னுடைய உயிரே போனாலும் பரவாயில்லன்னு சொல்லி போராடுவாங்க. அதுபோல் யாருக்காவது அந்த இருதயம் வந்திருக்கான்னு பார்த்தா இல்லை. நம்ம பிரச்சனையை கண்டால் பயந்து ஓடணும் அப்படிங்கிறதான மனநிலைமையிலே பழகுனாள். ஆனால் தேவன் பிரச்சனைகளை கண்டா நம்மளை பயந்து போகிறதான அந்த மனநிலைமையிலேருந்து மீண்டு எடுக்கிறார். எப்படின்னா, தைரியமாக தைரியமாக, நான் இருக்கிறேன், நான் கூட இருக்கிறேன், பிரச்சனைகளை எளிமையாக உன்னால் ஒன்று உன் மூலமாக எளிமையாக்கி தர்றேன் அப்படிங்கிறத தேவன் சொல்கிறாரு. ஆனால் நம்ம யாரும் அதை புரிஞ்சுக்கிறது இல்லை. நம்ம என்ன பண்ணுறோம்னா, அந்த பழைய மனிதனுடைய அடிமைத்தன ஆவியின் மூலமாகவே இன்னும் நடத்தப்படுகிறவர்களாக இருக்கிறோம் பிரியமானவர்களே. ஆகவே பிரச்சனை வந்தால் பயப்படுற காரணம் என்னென்னா, பழைய மனிதனுடைய சுபாவத்திலேருந்து யோசிக்கிறது. முன்னாடி நம்ம உலக வாழ்க்கை வாழும்போது எப்படி பிரச்சனைகளை கண்டால் பயந்து ஓடணும், பிரச்சனைகளை சமாளிக்கிறதுக்கு என்னென்னமோ பண்ணோம் இல்லையா? அந்த காரியங்களை நம்ம இப்பையும் கர்த்தர் நம்மளை ரட்சிக்கப்பட வச்சதுலேருந்து அந்த வாழ்க்கையில நம்ம பயன்படுத்தணும்னு நினைக்கிறோம். அதுதான் நமக்குள்ளே என்ன ஆகுதுன்னா பயத்தை கொடுக்குது. ஓகே, இன்னொன்று, பிரச்சனைக்குள்ளாக தான் தீர்வு இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? இந்த விதையை எடுத்துக்காட்ட சொல்லி. ஆமாங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் அவங்களுக்கு பிரச்சனையாக இருந்தது செங்கடல். ஆனால் அதே செங்கடல் பிரிக்கப்பட்டு அதன் வழியாக தான் இவங்களை தேவன் வழிநடத்தி கொண்டு போகிறார். ஓகேவா? அந்த வழியாக பார்வோனையும் பார்வோனுடைய படை வீரர்களையும் வர வைத்தார், நம்மளையும் இஸ்ரவேல் ஜனங்களையும் கடக்க வைத்தார். பிறகு என்ன தெரியுமா, அதாவது இஸ்ரவேல் ஜனங்களை தப்பிக்க வச்சுட்டு பார்வோனுடைய படைகளை அழிச்சிட்டார். அதுபோல் உங்களுக்குள்ளேயும் அந்த மாதிரி பயமாக இருந்தாலும் சரி, பிரச்சனைகளை கண்டு ஒரு தயக்கமாக இருந்தாலும் சரி, கவலைப்படாதீங்க. ஏன் கவலைப்படாதீங்கன்னு சொல்கிறேன்னா, கவலைப்படாதீங்கன்னு சொல்கிறத காட்டிலும் கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வார், நீங்கள் சும்மா இருங்கள் அப்படின்னு மோசே சொன்னது போல் நானும் சொல்லுகிறேன். நீங்கள் சும்மா இருங்க, தேவன் உங்களுக்காக யுத்தம் செய்வார். யுத்தம் செய்கிறாருன்னா உங்களுடைய பிரச்சனைகளுக்காக சண்டை போடுறதில்ல, அதன் மூலமாக நல்ல ஒரு தீர்வை கொடுப்பார். ஆகவே நீங்கள் அருமையாக ஒரு காரியத்தை புரிஞ்சுக்கிறணும். பிரச்சனைக்குள்ளாக தான் தீர்வு இருக்குது, அந்த தீர்வை தேவன் தான் கொடுக்க முடியும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா விசுவாசமாக இருங்கள். செங்கடலையே பிளந்த தேவன், பார்வோனுடைய படைகளையே அழித்த தேவன் நமக்கு நன்மையானதை செய்ய மாட்டாரா? சரியா? அதுபோல் பிரியமானவர்களே, கர்த்தருக்கு பிரியமுடன் வாழுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். பயப்படாதீங்க.